ஆகஸ்ட் ஏழு. இன்றைய புனிதர் புனித கயத்தான். வேலை தேடிக் கொண்டிருக்கிறவர்களின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிறார். இத்தாலி நாட்டில் வெனிஸ் அருகில் வைசென்சா என்னுமிடத்தில் ஆயிரத்தி நானூற்றி எண்பதாம் ஆண்டு பிறந்தவர் இவர். குழந்தையாக இருக்கும் போதே இவருடைய பெற்றோர் அன்னை கன்னி மரியாவிடம் இவரை ஒப்படைத்தார்கள். மேலும் கீழ்ப்படிதல் மற்றும் ஏழைகளுக்கு இரங்குதல் போன்ற பண்புகளுடன் வளர்த்தெடுத்தார்கள். பக்தி, சேவை மற்றும் இரக்கச் செயல்களுக்கு அதி முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வந்த இறையன்பு குழுவில் தன்னை இணைத்து கொண்ட கயத்தான் பொது பணிக்காக தன்னையே கையளித்தார். பொது மக்கள் அடிக்கடி நற்கருணை பெற வேண்டும் என்று வலியுறுத்தினார். குருத்துவ அருள்பொழிவு பெற்ற பிறகு தன் பணியை இன்னும் விரைவுபடுத்தினார். அதன்படி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினான்கு அன்று தன் நண்பர்களுடன் சேர்ந்து புதிய சபையையும் தொடங்கினார். ஒழுக்கம் நிறைந்த தூய வாழ்வு வாழ விரும்பும் யாவரது முயற்சிக்கும் இறைவன் துணை நிற்கிறார் என்பது இவருடைய வாழ்க்கை பயணத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும். கயத்தான் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் ஏழு அன்று இறந்தார்.